mithuna rasi. மிதுன ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா புதன் பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதி. புதனோட ராசியாகவும் இந்த ராசி அமைஞ்சிருக்கிறதால சிறந்த அறிவாற்றல் கொண்டவங்க, கணித திறமை உங்களுக்கு இயல்பிலே இருக்குன்னு சொல்லலாம். இயற்கையிலேயே இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல யோகம் கொண்டிருக்கக்கூடிய ராசி எந்த ராசின்னு கேட்டீங்கன்னா இந்த மிதுன ராசி அன்பர்கள் தாங்க. சொந்த திறமையால வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெறக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா மற்றவங்க கிட்ட எந்த சூழ்நிலையும் உதவின்னு போய் கேட்டு நிற்க மாட்டாங்க. மற்றவங்க கிட்ட கையேந்தி நிற்கிற நிலைமை உங்களுக்கு இல்லைன்னே சொல்லலாம். அதுவும் நீங்க விருப்பப்படவும் மாட்டீங்க. அதே மாதிரி வைராக்கியம் கொண்டவங்க மிதுன ராசிக்காரங்க. வாழ்நாளில் பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில யோகமான பலனை எல்லாமே பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது கண்டிப்பாக அமைன்னு சொல்லலாம். அதுக்கு ஒரு சில வழிபாட்டு முறைகளை நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்தாலே மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். அப்படி மிதுன ராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலனை இனி வரக்கூடிய நாட்களில் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனமா செயல்படணும், மேலுமே பரிகார முறைகள் என்னென்ன, வழிபடக்கூடிய தெய்வங்கள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, சமன் செஞ்சு பார்க்கக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். எதிராளியே இருந்தாலுமே ஒரு பிரச்சனை வந்து உங்ககிட்ட கேட்டுக்கிட்டா அதுக்கு சரியான வகையில நீதி வழங்குறதா இருக்கட்டும், ஒரு உதவி செய்யறதா இருக்கட்டும், கெட்டிக்காரங்க இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் சரி தனிப்பட்ட நபராக தெரிவாங்க. இவங்க கண்களுக்குன்னு ஒரு தனி அழகு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரு கவர்ச்சி அமைஞ்சிருக்கும். 100 பேர் மத்தியிலுமே இவங்க ஒரு தனிப்பட்ட நபராக தான் தெரிவாங்க. இவங்களுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்குமே இவங்க கண்களாக இருக்கட்டும், இவங்க முக அமைப்பாக இருக்கட்டும், வசீகரமானவங்களாக தான் இருப்பாங்க. அது இவங்களுக்கே தெரியும். ஆனால் அதை பற்றி எல்லாமே அவங்க பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. பெரும்பாலுமே காசு, அதாவது பணம் பத்தும் செய்யும்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பணத்தையே பத்தா பெருக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். ஆனால் எவ்வளவுதான் பண வருமானம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில கொண்டு வந்தாலுமே சேமிக்க மட்டும் செய்ய மாட்டீங்க. சேமிப்புன்னு மட்டும் உங்கள் வாழ்க்கையில இருந்துட்டா கண்டிப்பாக நல்ல மாற்றங்கிறது உங்கள் வாழ்க்கையில நிகழும்னே சொல்லலாம். அதே மாதிரி சகோதரர்கள் மேலே, வாழ்க்கை துணை மேலே, குடும்பத்தை உறுப்பினர்கள் மேலே அதிகப்படியான பாசம் செலுத்தக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க. எப்பயுமே உங்களுக்கு இறை அருள்ங்கிறது நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய நாட்களில் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு மேலுமே நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில நீங்கள் செஞ்சுட்டு வரதால நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். அப்படி பார்த்தீங்கன்னா புதன் பகவான் ராசிதிபதி அமைஞ்சிருக்கிறதால புதன்கிழமையான நெய் தீபம் ஏற்றி வழிபட பாருங்க. அது மட்டும் இல்லாமல் புதன் பகவான் அம்சம் நிறைந்திருக்கக்கூடிய பெருமாள் வழிபாட்டை நீங்கள் செஞ்சுட்டு வரது நல்லது. வருஷத்துக்கு ஒரு முறையாவது புதன் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலுக்கு நீங்கள் வழிபாடு செய்யறப்ப குடும்ப வாழ்க்கையிலே மட்டும் இல்லை, பொருளாதார நிலையிலும் நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு பணத்தை நீங்கள் தரணுமா இருந்தால், நீங்கள் பெறணுமா இருந்தாலுமே இந்த புதன் வெள்ளிக்கிழமை நாட்களை தவிர்க்கிறது நல்லது. புதன்கிழமை நாட்களில் இளம் பச்சை நிற ஆடை அணிஞ்சிட்டு வர பாருங்க. உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள ரொம்ப யோகமான பலன் கிடைக்கும். தங்கத்தாலான மோதிரத்தை உங்க கைகளில் நீங்க அணிஞ்சிருக்கிறது நல்லது. வெள்ளி மோதிரம் முடிஞ்சவங்க மரகதக்கல் பதிச்ச மோதிரத்தை வலது கை மோதிர விரல்ல அணிஞ்சிட்டு வந்தாலும் நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். அதே மாதிரி விலங்குகளுக்கு நீங்க தொடர்ந்து உணவளிச்சுக்கிட்டு வந்தாலுமே இந்த தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லாமல் ஏற்படாமல் உங்களால தவிர்க்க முடியும்னு சொல்லலாம்.
மேலுமே இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே மிதுன ராசி அன்பர்களுக்கு மாற்றங்கள் நிறைந்திருக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். குலதெய்வம் உங்களுக்கு ஓடி வந்து நிற்கும். கூப்பிட்ட குரலுக்கு உங்களுக்கு குலதெய்வம் இந்த நேரம் துணையா நிற்குன்னு சொல்லலாம். அதனால குலதெய்வ வழிபாட்டையும் மறக்காம நீங்க இந்த நேரத்தில் செஞ்சுட்டு வர்றது நல்லது. ஒரு புதுசா பிறப்படுத்த மாதிரி தான் உணர போறீங்க. எவ்வளோ விஷயங்களும் நீங்க கடந்து வந்துட்டீங்க. இனி நீங்கள் லட்சியங்களை நோக்கி பயணப்படக்கூடிய நேரம். உங்க எண்ணம், உங்க கனவு ஒவ்வொன்றா நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதற்கு நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். தடைப்பட்ட எல்லா சுப நிகழ்ச்சிகளும் நடக்கக்கூடிய நேரம், தடைப்பட்ட தெய்வ பிரார்த்தனைகளும் நிறைவேற்றக்கூடிய களமா இந்த காலம் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க வாழ்க்கை துணைக்குமே இந்த நேரம் நல்ல நேரம் தான். நல்ல வேலை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குடும்ப விசேஷங்கள்ல முதல் மரியாதை உங்களுக்கு தான். நடந்ததை நினைச்சு வருத்தப்படாம இனி நடக்க போறதை நினைச்சு நீங்க தொடர்ந்து நீங்க கவனமா செயல்பட்டீங்கன்னா எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். தொழில மட்டும் இல்லை, இந்த நேரத்துல கல்வி நிலையிலுமே உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக தான் மிதுன ராசி அன்றர்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஜென்ம ராசியில வக்கரகதியில செவ்வாயும் விரயத்துல குரு பகவானும் ஜீவனஸ்தானத்துல சுக்கிரனும் ராகும் இணைஞ்சிருக்கிறது. வருமானத்துக்கு குடும்ப செலவுகளை சமாளிக்கிறது இது வரைக்குமே சிரமமா இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம உஷ்ண சம்பந்தப்பட்ட பணிகள், சர்ம உபாதை உடலை வருத்திருக்கலாம். இனி அனுகூலமான பலன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திருமண முயற்சி, தடங்கள், தாமதம், குழப்பம் இது எல்லாமே இருந்தவங்களுக்கு இனி மாற்றம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் தான். குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், உறவினர் வகையிலையா இருக்கட்டும், ஒரு அந்யோன்யங்கிறது உங்களுக்கு இது வரைக்குமே குறைஞ்சதா இருக்கும். தந்தையோட ஆரோக்கியமும் இது வரைக்குமே சின்ன சின்ன பாதிப்பு இல்லாமல் இருந்திருக்காது. இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டு. ஆனால் தந்தையோட ஆரோக்கியத்தில் இன்னுமே கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துக்க பாருங்க. அடிக்கடி வெளியூர் பயணம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நண்பர்களோட கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய நேரமாக இருக்கிறதால கொஞ்சம் பேச்சுலையும் செயலையும் நிதானம் தேவை. மனசுல ஏற்கனவே வேதனையோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. பொறுமையாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் மூலமாக இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் நிம்மதி பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால குழந்தைகளை எப்போதும் கண்காணிப்புல வச்சிருக்க பாருங்க. பிரச்சனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெருசளவில் இல்லை, கடுமை எல்லாமே குறையக்கூடிய நேரம் தான். வேலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் வேலை உத்தியோகத்தில் கொஞ்சம் விவாதங்கிறது நடக்க ஆரம்பிக்கும். கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் எதிர்காலத்தை மனசில் வச்சுட்டு நீங்கள் இந்த நேரம் கவனமாக செயல்பட பாருங்க. மனசில் இருக்கக்கூடிய பயத்தை நீக்கி எதிலுமே தெளிவாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் தான். வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் பொறுமை ஆரம்பத்தில் தேவைப்படும். வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களாக இருந்தாலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எல்லாருமே கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்க பாருங்க. சக ஊழியர்களாக இருக்கட்டும், நிர்வாகத்துக்கிட்டையா இருக்கட்டும், கொஞ்சம் பொறுமையாக அந்த நேரம் நீங்கள் இருக்கணும்னு சொல்லலாம். பெரும்பாலும் நிறுவன மாற்றம் மாதிரியான விஷயம் இந்த காலத்தில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் பொறுத்த வரைக்குமே புத்தி சாதுரியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதால எதுவாக இருந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஆனால் ராகுவோட நிலைமை பொறுத்த வரைக்குமே தெளிவான ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. நியாயமில்லாத போட்டி எல்லாமே நீங்கள் நீ சந்திக்கக்கூடிய நேரம் தான். அதனால கவனமாக இருக்கணும். ஒரு பொருளை கொள்முதல் செய்கிறதா இருந்தாலுமே இந்த நேரம் சந்தை நிலவரம் தெரிஞ்சு நீங்கள் கொள்முதல் செஞ்சுக்கிறது நல்லது. வங்கி, நிதி நிறுவனங்கள் மாதிரியான விஷயங்களும் இந்த நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழிலில் கூட்டாளிகள் பிரச்சனை இந்த நேரம் ஏற்படுத்துவாங்க, கவனமாக இருங்க.
சாதுரியமா பொறுமையா நீங்க செயல்படுறது நல்லது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சுக்கிரனும் புதனும் ரெண்டு பேருமே சாதகமா இல்லை. வாய்ப்பு எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்காது. அதனால கையில் இருக்கக்கூடிய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க செலவு செய்ய பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே செலவு குறைச்சிக்கிறது நல்லது. வாய்ப்பை தேடி கொஞ்சம் அலைய வேண்டியதாக தான் இருக்கும். அவசியமா இந்த நேரம் கிரக நிலை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கக்கூடிய நேரம் தான். இந்த நேரத்துல உள்ளுணர்வுக்கு தகுந்த மாதிரி நீங்க செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். விடாமுயற்சியின் மூலமா பல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எடுத்துக்கிட்டீங்கன்னா செவ்வாயும் சுக்கிரனும் ரெண்டு கிரகமே உங்களுக்கு சுப பலன் பெறலை. கட்சியில ஆதரவும் செல்வாக்கும் குறையும். எந்த இடத்துலையுமே கொஞ்சம் வீண் பழி உங்க மேல சுமத்தப்படலாம். கவனமா இருக்க பாருங்க. பிரச்சனையை பொறுத்த வரைக்குமே பேச்சுவார்த்தையில் தான் ஏற்படும். அதனால பேச்சுவார்த்தையில கவனமா இருந்துக்கிறது நல்லது. கல்வி நிலைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் பெருசா உங்களுக்கு சிரமம் எதுவுமே இல்லை. மனசுல ஏற்படக்கூடிய சலனங்களை விட்டு தள்ளுங்க. பாடங்களை முழுமையா நீங்க கவனம் செலுத்திட்டு வந்தாலே சிரமம் இல்லாம நல்ல மதிப்பெண் ஏற முடியும்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்க பழகக்கூடியவங்க நண்பர்களா இருக்கட்டும், உறவினர்களா இருக்கட்டும், உங்க மனசுக்கு சரியில்லைன்னு அவங்கள விட்டு விலகி இருக்கிறதா நல்லது. வீணான பழி உங்க மேல சுமத்தக்கூடிய காலமா இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. யார்கிட்டயும் அதிகமா நெருங்கி பழகிறத தவிர்க்கிறது நல்லது. புதன்கிழமையானா பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலுக்கு, பெருமாள் கோவிலா இருந்தா இன்னுமே சிறப்பு தான், போய் வழிபாடு செய்ய பாருங்க. தீபம் ஏற்றி நீங்க ரெண்டு நேரமே வீட்டிலையும் கோவிலும் நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது ஒரு நல்ல மாற்றத்தை இந்த நேரத்துல ஏற்படுத்தி தரும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே பூமிகாரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஜென்ம ராசியில நிலை கொண்டிருக்கிறது கொஞ்சம் வயல் படிகள்ல கடுமையாக தான் இருக்கும். அதிக உஷ்ணம், உடல்ல ஒரு சோர்வு இல்லாமல் இருக்காது. வயல்ல கொஞ்சம் கவனம் செலுத்தினீங்கன்னா கொஞ்சம் கடினமா இருந்தாலுமே நல்ல மாற்றம் தான். கால்நடை பராமரிப்புல செலவு இந்த நேரம் ஏற்படலாம். உங்க சக்திக்கு மீறினதாக தான் இருக்கும். கொஞ்சம் இந்த நேரத்துல புதுசா கடன் பெறக்கூடிய விஷயத்தை மட்டும் தவிர்க்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே இருக்கிறத கொண்டு நீங்க சமாளிக்கிறது நல்லது. கால்நடை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கொஞ்சம் கவனம் ஆரம்பத்துல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய அளவுல பாதிப்பு இல்லைன்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். குரு சுக்கிரன் செவ்வாய் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அனுகூலமா பல விஷயங்கள் இல்லை. சனி பகவான் ஆதரவான நிலையில இல்லை. அதனால குடும்பத்துல இந்த நேரம் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை இல்லாம இருக்காது. பேச்சுவார்த்தையில கவனமா இருக்க பாருங்க. மனசுல எதிர்காலம் பத்தின கவலைங்கிறது ஏற்கனவே உங்க மனசுல குடிக்கொண்டுதான் இருக்குது. இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே பொறுமை தேவைப்படுது. பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டுக்கிறது நல்லது. குடும்ப வாழ்க்கையிலுமே விட்டு கொடுத்து போனீங்கன்னா பெரிய அளவுல பாதிப்பு வரதுக்கு வாய்ப்பில்லை. குடும்பம் பொறுத்த வரைக்குமே வருமானங்கிறது குடும்ப செலவுக்கு தகுந்த மாதிரி வந்து சேரும். அதனால குடும்ப விஷயங்களை பொறுத்த வரைக்குமே பெரிய அளவுல பாதிப்பு தராது. ரொம்ப முக்கியமா கை பணத்தை சிக்கனமா செலவு செய்ய பாருங்க. வெளி உணவுகளை அடிக்கடி எடுத்துக்கிறது வேண்டாம். நேரங்கட்ட நேரத்துல தூங்குறது, சாப்பிட்றது இது எல்லாமே தவிர்க்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே இந்த மிதுன ராசி அன்பர்களை எப்பயுமே பொறுத்த வரைக்குமே நீங்க பாத்தீங்கன்னா ருசிக்கு சாப்பிட்றீங்களோ இல்லையோ பசிக்கு சாப்பிடக்கூடியவங்களா இருப்பீங்க. அதுவுமே ஆரோக்கியமான உணவா தேர்ந்தெடுத்து சாப்பிடக்கூடிய நபராக தான் இருப்பீங்கன்னு சொல்லலாம். இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி வீட்டு சாப்பாடை மட்டும் தொடர்ந்து சாப்பிட பாருங்க. வெளி உணவுகளை முற்றிலுமா தவிர்த்துக்கிறது நல்லது.
உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆரோக்கிய விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. உடலை நீரேற்றமா வச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா பெரிய அளவுல இந்த நேரம் உங்களுக்கு பாதிப்புங்கிறது தராது. நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய நேரம் தான். முன்னேற்றம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் கடுமையான முயற்சி நீங்க கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆன்மீக பயணம் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசாக வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். குழந்தைகளோட நிலையிலும் உங்களுக்கு சிறப்பு தான். ஆனால் கொஞ்சம் கண்காணிப்பு தேவைப்படுது. வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயம் மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே எப்படிப்பட்ட பலனை நீங்க 7 நாட்களுக்கும் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க.